மாறன் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி கரெக்டாக வந்து வீராவோட குடிசையில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் வந்து ராகவன் வந்து கூப்பிட்றாங்க, கண்மணி இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இரு என்னாச்சு மாமா கூப்பிட்றாரு என்னென்னு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போடுறாங்க. போய் பார்த்தா டிவி வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் என்னாச்சுங்க அப்படின்னு, நீ தானே நம்ம ரூமில் வந்து தனியாக டிவி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டேன். அது சும்மா விளையாட்டுக்கு கேட்டேங்க. இல்லை பொண்டாட்டி வந்து ஆசைப்பட்டு கேட்டுட்டேன்னா அதை செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராகவன் வந்து கண்மணியை அழைச்சிட்டு போயிட்டு இந்த பக்கம் டிவி அவங்க ரூமில் மாட்டிட்டு வந்து டிவி ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லி கண்மணிகிட்ட கொடுக்குறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல நீங்கள் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நீ தான் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணணும் உன் கையால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து இப்போ டிவியில் வந்து பாட்டை போட்டுட்டு அப்படியே வந்து ரெண்டு பேரும் தோளில் சாஞ்சிட்டு அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இங்கே வந்து மாறன் வந்து ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வந்தோடனே வந்து மாறனை பார்த்துட்டு, உனக்கு எதை செஞ்சாலும் ஒரு தெளிவாக வந்து செய்கிறதே இல்லையா, யாரை கேட்டு வந்து நீ இப்போ எங்கே போயிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, என்னாச்சு எதுக்கு இவ்வளோ கோவப்படுற, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான்டா, ஒரு விஷயத்தையாவது வந்து தெளிவாக என்கிட்ட வந்து வெளிப்படையாக ஏதாவது சொல்லியிருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன விஷயம் உனக்கு தெரியணும் அதை சொல்லு, இதுக்கு எதுக்கு நீ கோவப்படுற வீரா, எப்போதும் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து விளையாட்டு போக்கில் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து இங்கே பாரு நான் இப்போ திரும்பவும் கேட்குறேன் என் அண்ணன் விஷயத்தை பற்றி தான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மாறன் வந்து மறுபடியும் வந்து ஆஹா மறுபடியும் அதை பற்றியே கேட்குறாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இங்கே பாரு திரும்பவும் சொல்கிறேன், அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக என்கிட்ட வந்து ஒன்றும் மறைக்காமல் உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, மாறன் வந்து நடந்த விஷயத்தையே வந்து பொய்யையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொன்னோன்னே, ஏன்டா எப்போ பார்த்தாலும் வந்து இதையே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி கொஞ்சமாவது தெளிவாக எல்லாத்தையும் அறகுறையாக நீ விட்டுட்டு விட்டுட்டு வர்றதுனால தான் எல்லா பிரச்சனையும் புதுசு புதுசாக வந்து உருவாகுது. இப்போ பாரு பிருந்தாவுக்கு வந்து இருக்கிற பிரச்சனையை முடிச்சு வச்சியா, எதை ஆரம்பித்தாலும் நீ வந்து ஒரு விஷயத்தை கூட உருப்படியாக வந்து முடிச்சு வைக்கவே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கண்ணாப்புண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. திட்டினோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து கோச்சிட்டு வந்து விடு அப்படின்னு, நான் இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து வீராக்கு வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அவசரப்பட்டு ரொம்ப வார்த்தையில் திட்டிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பைக் எடுத்துகிட்டு கிளம்புறப்ப மாறன் கையை பிடிச்சி, டே போகாதடா, ஏதோ ஒரு கோவத்தில் வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன், நீ வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, விடு உன்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வந்து மாறன் வந்து வண்டி எடுத்துகிட்டு வீரா சொல்ல சொல்ல கேட்காம போனோன்னா உடனே மாறனை வந்து எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், வீட்டை விட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆட்டோவை எடுத்துக்கிட்டு மாறன் பின்னாடியே வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் மாறன் வந்து வீரா பின்னாடி வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் கொஞ்சம் கூட வந்து காதில் வாங்காமல் அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். மாறன் பக்கத்தில் வந்து அப்படியே வராங்க. வந்துட்டு, டேய் மாறா நில்லுடா, நான் உங்க ஏதோ ஒரு கோவத்தில் அவசரப்பட்டு சொல்லிட்டேன், அதுக்காக வந்து இப்படி வந்து என்னை விட்டுட்டு போகணும்னு நினச்சா என்ன அர்த்தம், நீ நில்லு, எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் மாறன் வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டாரு. ஏன்னா எல்லா விஷயங்களும் வந்து இந்த ராகவனுக்காக ஒவ்வொரு விஷயங்களும் நான் மறைச்சிக்கிட்டு இருக்கேன். நேற்று கூட வந்த பிரச்சனையை வந்து காசு கொடுத்து உனக்கு தெரியாமல் என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து வள்ளி அத்தைக்கிட்ட வந்து வாங்கி நான் கொடுத்து எல்லா பிரச்சனையும் சுமூகமாக முடித்தா நான் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் தெரிஞ்சிருந்தும் என்னை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டு எனக்கு பக்கபலமாக இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் செய்கிறா. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் என்ன தான் நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து மாறன் வந்து திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வீரா கேட்டதே வந்து எப்படியாவது வந்து மாறன் எல்லா விஷயத்தையும் சொன்னால் அன்றைக்கி நடந்த விஷயங்கள் வந்து மேற்கொண்டு இவங்க வந்து அந்த பக்கம் விஜயோட ஆளுங்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்களே, அது எல்லாத்தையும் வந்து பார்த்ததில் தகவல் எல்லாத்தையும் வந்து சொல்கிறதுக்காக வந்து அவங்க மாறன்கிட்ட வந்து கேட்டு புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சி சொன்னால். ஆனால் இங்கே இப்போ எதுவுமே கேட்காம மாறன் வந்து வண்டியை எடுத்துகிட்டு மேற்கொண்டு வந்து போயிட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இங்கே வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு அவங்க அம்மாவோட நினைவு இடத்துக்கு வராங்கன்னே சொல்லலாம். மாறன் வந்துட்டு அப்படியே வந்து சாஞ்சிட்டு இந்த பக்கம் வந்து மாறன் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா பண்ணுறது, எனக்கு வந்து உன்னை விட்டால் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாஞ்சிட்டு இருக்காங்க. வீரா வந்து அதுக்கப்புறமா எங்கே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. பார்த்தா அப்போ தான் வந்து கரெக்டாக அவங்க அம்மாவோட நினைவு இடத்துக்கு வந்து வீரா ஞாபகம் வந்தோடனே கரெக்டாக அப்படியே வராங்கன்னே சொல்லிடலாம். வர்றதை பார்த்துட்டு மாறன் அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து வீராவும் வந்து ஃபீல் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இவனை எப்படி இப்போ சமாதானம் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு தடுமாறுறதோட முடிச்சிருக்காங்க.